நம்ம குழந்தையின்மைன்னு வரும்போது ஒரு டாக்டர்கிட்ட போகும்போதோ அந்த doctor கேட்குற கேள்வி என்னவா இருக்கும்? உங்களோட பீரியட்ஸ் எப்படி இருக்குது, உங்களுக்கு கடைசி பீரியட்ஸ் எப்போ வந்தது, உங்களுக்கு பீரியட்ஸ் வரும்போது எதனா தொந்தரவு இருக்கா, இல்லை பீரியட்ஸ் ஃப்ளோ ரொம்ப கம்மியாக இருக்கா, இந்த மாதிரி கேள்விகள் தான் கேட்பாங்க. ஏன் இதெல்லாம் கேட்குறாங்க ஒரு doctor நீங்கள் யோசிப்பீங்க. பீரியட்ஸ் முடிஞ்சு நின்ன பிறகு கொஞ்ச நாளில் உங்களுக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் செக்ரேஷன் வரும். அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் திக்காக இருந்து அப்புறம் கொஞ்ச நாள் போகும்போது தின்னாக ஒயிட் கலரில் வரலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு ஹார்மோன் இன்ஃப்ளூயன்ஸ்னால அந்த மாதிரி வருது. So that is a good sign. But அதே உங்களுக்கு அதிகமாகவோ இல்லை ஸ்மெல்லோ இல்லை இச்சிங்காக இருந்ததுன்னா தென் அந்த டைமில் நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். நீங்கள் பெட்லேருந்து எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி, இறங்கி போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் செக் பண்ணணும். நீங்கள் நல்லா நடந்துட்டு ஒரு வாக்கிங்கில் போயிட்டு செக் பண்ணும்போது டெஃபினட்டாக உங்களுக்கு டெம்பரேச்சர் வேரியேஷன் வரும். ஸோ அதை அவாய்ட் பண்ண நீங்கள் ஆஸ் சூன் அஸ் பெட்லேருந்து எந்திரிச்ச உடனேவே, தூங்கி எந்திரிச்ச உடனே பக்கத்துலேயே பெட் சைட் டெம்பரேச்சர் வச்சு அதில் செக் பண்ணணும். ஸோ அதில் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வர வர டிரான்ஸ்வஜினல் அல்ட்ராசவுண்டில் நமக்கு டெஃபினட்டாக தெரியும், இல்லை அதிகபட்சம் நம்ம ovulation நடந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு 90% நம்மளால கன்ஃபார்ம் பண்ண முடியும். சம்டைம்ஸ் ஏன் நான் அதில் கூட 10% கம்மியாக சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு உடம்புக்குள்ளே நடக்கிற எல்லாத்தையுமே நம்மளால எல்லா விஷயத்துலையும் கணிக்கவே முடியாது, அன்லஸ் அன்டில் நம்ம பார்க்குற வரைக்கும். வணக்கம், நான் doctor Madhumitha Sekaran, IVF consultant, Chennai. இன்றைக்கி இந்த வீடியோவில் முக்கியமான ஒன்று எல்லாருக்குமே தெரிகிறது. இப்போ வந்து நம்ம குழந்தையின்மைன்னு வரும்போது ஒரு டாக்டர்கிட்ட போகும்போதோ அந்த doctor கேட்குற கேள்வி என்னவாக இருக்கும்? உங்களோட பீரியட்ஸ் எப்படி இருக்குது, உங்களுக்கு கடைசி பீரியட்ஸ் எப்போ வந்தது, உங்களுக்கு பீரியட்ஸ் வரும்போது எதனா தொந்தரவு இருக்கா, இல்லை பீரியட்ஸ் ஃப்ளோ ரொம்ப கம்மியாக இருக்கா, இந்த மாதிரி கேள்விகள் தான் கேட்பாங்க. ஏன் இதெல்லாம் கேட்குறாங்க ஒரு doctor நீங்கள் யோசிப்பீங்க. ஏன்னு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இல்லை சில பேர் தவறாகவும் புரிஞ்சிருப்பீங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண தான் உங்களுக்கு மெயினாக இந்த டாபிக் பற்றி பேசுகிறேன். இப்போ நம்ம வந்து ovulation, அதாவது உங்களுக்கு எப்படி தெரியும் நீங்கள் கரெக்டாக ஓவுலேட் பண்ணுறீங்க, ovulation என்னன்றதையும் சொல்கிறேன். ovulation றது இப்போ கருமுட்டை வந்து சின்னதாக இருந்து அது வளர்ந்து அது வெடிச்சு அதுலேருந்து வந்து கருமுட்டை வந்து நம்மளோட கரு குழாய்க்குள்ளே போய் அந்த டைமில் விந்தணுக்கள் சுற்று வட்டாரத்தில் இருந்து அப்போ பேபி ஃபார்ம் ஆகி அப்புறம் பேபி வந்து கர்ப்பப்பை உள்பகுதியில் போய் வளரும், வளர்ந்து பெரிய பாப்பாவாக நமக்கு வளரும். அது எல்லாமே வந்து ஒரு அதிசயம் தான். உண்மையாலுமே அது வந்து எப்படி நடக்குதுன்னு கூட நம்மளால ஓரளவுக்கு சொல்ல முடியும், தவிர்த்து எக்ஸாக்டா இதனால தான் நடக்குது, இப்படி தான் நடக்குது அப்படிங்கிறது எல்லாமே கணிப்பு தான். பட் ஆனால் science வந்து நமக்கு இந்த இப்போ வந்து நிறைய டெக்னாலஜி மூலியமா ஒரு IVF அப்படின்ற ஒரு டெக்னாலஜி மூலியமா நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு doctor கேட்பாங்க இல்லையா, ஓவுலேட் பண்றீங்களா, இல்லை ரெகுலர் பீரியட்ஸ் வருதா அப்படின்னு கேட்கறதுக்கு அர்த்தமே இதுதான். குழந்தையின்மைன்னு போகும்போது ஃபர்ஸ்ட் கேள்வி இதுதான் கேட்பாங்க. சரி, அப்படி கேட்கும்போது நீங்க கல்யாணம் ஆன தம்பதியா இருக்கிறீங்க, இப்போதான் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற போது எப்படி தெரிஞ்சுப்பீங்க, வீட்லேயே எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நான் டிப்ஸ் சொல்கிறேன். ஸோ அது வந்து என்னென்னா நம்ம வந்து 3 கேட்டகரியாக பிரித்து சொல்லுவோம். ஸோ வீட்லேயே உங்களோட சிம்டம்ஸ், அதாவது உங்களுக்கு தோன்றது, உங்களுக்கு ஃபீல் ஆகுறது, அதெல்லாம் என்ன மாதிரி இருக்கலாம்னா, அதாவது ovulation பீரியட் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து ஒரு ஒரு 3 to 6 days பீரியட்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு சிம்டம்ஸ் வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கும் வித்தியாசங்கள் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது முதல்ல என்ன ஃபீல் பண்ணலாம் அப்படின்னாக்கா, சர்வைக்கல் செக்ரேஷன், அதாவது சில பேருக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் படும். பீரியட்ஸ் முடிஞ்சு நின்ன பிறகு கொஞ்ச நாளில் உங்களுக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் செக்ரேஷன் வரும். அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் திக்காக இருந்து அப்புறம் கொஞ்ச நாள் போகும்போது தின்னாக ஒயிட் கலரில் வரலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு ஹார்மோன் இன்ஃப்ளூயன்ஸ்னால அந்த மாதிரி வருது. So that is a good sign. But அதே உங்களுக்கு அதிகமாகவோ இல்லை ஸ்மெல்லோ இல்லை இச்சிங்காக இருந்ததுன்னா தென் அந்த டைமில் நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். ஸோ அது மேலே வேறு என்னென்னனால உங்களுக்கு தெரியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து அந்த டைமில் உங்களோட பாடியே கொஞ்சம் வார்மாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகலாம், நார்மலாக இருக்கிறத விட. எல்லாரும் வந்து என்ன உனக்கு ஃபீவரான்னு கூட கேட்கலாம். ஏன்னா சில பேருக்கு அந்த மாதிரி ஒரு பர்சீவ் பண்ணுவாங்க டெம்பரேச்சர் டிஃப்ரென்ஸில். ஸோ அந்த மாதிரி கூட இருக்கலாம். இன்னும் சில டிஃப்ரென்சஸ் பார்த்தீங்கன்னாக்கா, சில பேருக்கு வந்துட்டு இப்போ அந்த டைமில் ரொம்ப இன்டிமசி எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா அந்த டைம் ovulation நடக்கும்போது அந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் கிக் ஆகும். ஸோ அந்த டைமில் இன்டிமசி வந்து ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. So sexual intercourse, sexual interest வந்து உங்களுக்கு நேச்சுரலாகவே டெவலப் ஆகும். ஸோ இதெல்லாமே நம்ம நார்மலாக வீட்டில் பார்க்கக்கூடிய ஒரு சிம்டம்ஸ். அதே மீறி நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? சில ஹோம் டெஸ்ட் நம்ம வீட்லேயே பண்ணிக்கலாம், கிளினிக்லாம் போகாமலே நம்ம பண்ணிக்கலாம். ஸோ அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி டெம்பரேச்சர் செக். இப்போ நம்ம பாடிக்குன்னு ஒரு டெம்பரேச்சர் ரெகுலராக இருக்கும். லைக் வந்து ரூம் டெம்பரேச்சரில் நம்ம பாடி டெம்பரேச்சர் 98.4 டிகிரி ஃபாரன்ஹீட், அது வந்து நமக்கு கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். ஆனால் ovulation நடக்கும்போது நமக்கு வந்து ஒரு 0.5 டிகிரி மேலே அதிகமாக வரலாம். ஸோ அதை வந்து நம்ம தெர்மாமீட்டரில் செக் பண்ணும்போது நமக்கு தெரியும். அதை எப்போ செக் பண்ணணும் அப்படின்னாக்கா, நீங்கள் தொடர்ந்து உங்களுக்கு இந்த சிம்டம்ஸ்லாம் வரும்போதோ இல்லை பீரியட்ஸ் முடிஞ்சதுலேருந்து கூட நீங்கள் டெய்லி செக் பண்ணலாம். பட் ஆனால் எப்படி செக் பண்ணால், நீங்கள் பெட்லேருந்து எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி, இறங்கி போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் செக் பண்ணணும். நீங்கள் நல்லா நடந்துட்டு ஒரு வாக்கிங்லாம் போயிட்டு செக் பண்ணும்போது டெஃபினட்டாக உங்களுக்கு டெம்பரேச்சர் வேரியேஷன் வரும். ஸோ அதை அவாய்ட் பண்ண நீங்கள் ஆஸ் சூன் அஸ் பெட்லேருந்து எந்திரிச்ச உடனேவே, தூங்கி எந்திரிச்ச உடனே பக்கத்துலேயே பெட் சைட் டெம்பரேச்சர் வச்சு அதில் செக் பண்ணணும். ஸோ அதில் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வர வர அந்த டிஃப்ரென்ஸ் வந்து அட்லீஸ்ட் ஒரு 3 டேஸ்க்காக it can stay. Sometimes நமக்கு அதுவே வந்து நம்ம தப்பாக கூட கணிக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம எந்த இடத்துல இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இப்போ ஆஸ்திரேலியா அந்த மாதிரி ஆல்ரெடியே ஹை டெம்பரேச்சர் உள்ள கான்டினென்ட்ல இருந்தீங்க அப்படின்னாக்கா, அப்போ உங்களோட பாடி டெம்பரேச்சர் அதுக்கு தகுந்த மாதிரி ஃப்ளக்சுவேட் ஆகும். So again it can come wrong, but it is a home prediction method. So அதுவும் ஃபாலோ பண்ணலாம். அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து உங்களோட டெம்பரேச்சரை வந்து ஒரு பேப்பர்லேயோ இல்லை நவடேஸ் இப்போ ஆப்லாம் கூட அதுக்கு ட்ராக் பண்ணுறதுக்கு வருது. ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் அதை ட்ரை பண்ணலாம். அதே சமயத்தில் வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நான் சொன்னேன் இல்லையா, உங்களோட வந்து சர்வைக்கல் செக்ரேஷன்ஸ்லாம் சேஞ்ச் ஆகும். ஸோ அது இல்லாமல் இன்னொன்று வந்துட்டு ovulation கிட், அதாவது வந்து அதுவும் pregnancy கிட் மாதிரியே ஒரு கிட் விற்கும். ஸோ அதுலேயும் நீங்கள் வந்து யூரின் சில ட்ராப்ஸ் போட்டால்னா நமக்கு வந்து 2 பாசிட்டிவ் லைன்ஸ் வரும். So that is also called ovulation prediction kit அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கிட்டில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நார்மலாக கருமுட்டை வளரும்போது ஈஸ்ட்ரஜன் அப்படின்ற ஹார்மோன் வந்து கம்மியாக இருந்து கருமுட்டை நல்ல ஒரு ஸ்டேஜ் வரும்போது அது பீக் போய் அட்டைன் ஆகும். ஸோ அந்த பீக் அட்டைன் ஆகும்போது நம்ம மூளைக்கு சிக்னல் அனுப்புவோம். அந்த ஈஸ்ட்ரஜன்ற ஹார்மோன் வந்து LH அப்படிங்கிற லூட்டினைசிங் ஹார்மோன் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை கீழே அனுப்பு, இந்த கருமுட்டை வெடிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காகவே அது வந்து பீக்கில் போகும். ஸோ அந்த LH hormone நமக்கு உடம்புல எப்போ ரிலீஸ் ஆகுதோ அப்போ இந்த ovulation கிட்டில் நமக்கு 2 lines, like how pregnancy கிட்டில் வந்து நமக்கு 2 பாசிட்டிவ் லைன் வருதோ அதே மாதிரி இது வரும். இது வீட்லேயே நம்ம பண்ணிக்கலாம். இதுவுமே நம்ம கன்சிக்யூட்டிவாக டெஸ்ட் பண்ணிட்டு வர மாதிரி தான் இருக்கும். பட் இதில் நம்ம பண்ணிட்டோம், இதில் பாசிட்டிவ் வந்துருச்சுன்னா நெக்ஸ்ட் 24 to 36 ஹவர்ஸில் எப்போ வேணாலும் ovulation நடக்கலாம். இது வந்து நான் சொல்கிறது எல்லாமே ரெகுலராக மென்ஸ்ட்ரேஷன், அதாவது வந்து உங்களுக்கு உங்களோட சைக்கிள் பேட்டர்ன் வந்து தெரியும். லைக் 28 days once வருது, 30 days once வருது அப்படிங்கிற அந்த ஃபாலோ அப் உங்களுக்கு இருந்ததுன்னா இது ரொம்ப ஈஸி யூஸ் பண்ணுறது. பட் இதே உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து 3 மாதத்துக்கு ஒரு தடவை வருது, இல்லை 4 மாதத்துக்கு ஒரு தடவை, இல்லை டேப்லெட் போட்டால் தான் வருது, அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்போது இந்த டெஸ்ட்டெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா சம்டைம்ஸ் நீர்க்கட்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு எல்ஹெச்ன்ற ஹார்மோன் கான்ஸ்டண்ட்டாகவே அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் எப்போ டெஸ்ட் பண்ணாலுமே பாசிட்டிவ் வரலாம். பட் ஆனால் உங்களுக்கு டெஃபினட்டாக தெரியாது ovulation நடக்குதா இல்லையான்னு. ஸோ இதெல்லாம் பண்ணி உங்களுக்கு அப்பயும் தெரியல, இல்லை டவுட் இருக்குது, ஸ்டில் கன்சீவ் ஆகலை அப்படின்ன போது நெக்ஸ்ட் தான் கிளினிக் டெஸ்ட். ஸோ கிளினிக் டெஸ்ட்டில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரெண்டு விஷயம் பண்ணலாம். ஒன்று வந்து அல்ட்ராசவுண்ட், டிரான்ஸ்வெஜினல் அல்ட்ராசவுண்ட் பண்ணுவாங்க. டிரான்ஸ்வெஜினல் அல்ட்ராசவுண்டில் நமக்கு டெஃபினட்டாக தெரியும், இல்லை அதிகபட்சம் நம்ம ovulation நடந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு 90% நம்மளால் கன்ஃபார்ம் பண்ண முடியும். சம்டைம்ஸ் ஏன் நான் அதில் கூட 10% கம்மியாக சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு உடம்புக்குள்ளே நடக்கிற எல்லாத்தையுமே நம்மளால் எல்லா விஷயத்துலையும் கணிக்கவே முடியாது, அன்லஸ் அன்டில் நம்ம பார்க்குற வரைக்கும். ஸோ அல்ட்ராசவுண்டுங்கிறது ஒரு கருவி மூலிமா நம்ம கருமுட்டை பையை பார்க்குறோம். ஸோ அதில் நமக்கு கருமுட்டை சுருங்கி இருந்து, பெருசாக இருந்து சுருங்கி இருந்தால் நம்மளால் அதை கண்டுபிடிக்க முடியும். சில நேரங்களில் நமக்கு அப்படியே அந்த கருமுட்டை சுருங்காமல் சைஸ் அப்படியே கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வந்து சம்டைம்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மைனர் பிரேக், அது வழியாக வந்து எக்கு மட்டும் வெளியில் வந்து திருப்பி ரீசீல் ஆயிருக்கும், அந்த மாதிரி வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனா அப்படிங்கிற டெஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு தான் இன்னொரு டெஸ்ட் பண்ணுவாங்க. சில பேருக்கு மட்டும் ப்ரொஜெஸ்ட்ரான் அசஸ்மெண்ட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ கருமுட்டை நமக்கு வெடிச்சிருந்து அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா, ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து கருமுட்டை வளரும் போது அதிகமாகும். அது கருமுட்டை வெடிச்ச பிறகு ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். ஸோ இந்த இதை வந்து நம்ம பிளட் டெஸ்ட் மூலிமா தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதெல்லாம் தான் கிளினிக்கல் டெஸ்ட் நம்ம வந்து கிளினிக்ஸில் பண்ணுறது, ovulation உங்களுக்கு நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறது. இது மூலிமா டெஃபினட்டாக உங்களுக்கு pregnancy வரதுக்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்த முடியும். ஏன் அப்படின்னா கருமுட்டையிலேருந்து எக்கு வந்து ரப்சர் ஆகி வெளியில் வரும்போது அதோட வயபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கரு உருவாகிற தன்மை வந்து 12 hours to 24 hours வரைக்கும் அது வயபிளாக இருக்கும். அதே விந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணோட உறுப்புக்குள்ள இன்டர்கோர்ஸ் வச்சு ஸ்ப்ரெட் ஆகும்போது அதோட வயபிலிட்டி பார்த்தீங்கன்னா 72 hours கிட்ட, சில பேப்பர்ஸ் வந்து 5 days கூட சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அதோட வயபிலிட்டி வந்து அதிகமாக இருக்கும்போது, ஸோ அரவுண்ட் that time நீங்கள் செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிட்டே அந்த டைமில் இருக்கும்போது probability of getting pregnant in that cycle will be high. அதுக்கெல்லாம் தான் இந்த டெஸ்ட் பண்ணுறது. உங்களுக்கு ஆனால் இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது தொந்தரவு இருக்குது, இல்லை செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கு இஷ்யூஸ் இருக்குது அப்படின்ற போது நீங்கள் இதெல்லாம் டெஸ்ட் பண்ணாமல் டேரெக்டாக கிளினிக் வந்து ஒரு கன்சல்டன்ட் அப்ரோச் பண்ணுறது தான் பெட்டர் அட்வைஸ். ஸோ இதை பற்றி ஃபர்தராக தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். Thank you.